Kovilpatti taluka அலுவலகத்தில் மந்தித்தோப்பு பகுதி, கணேஷ் நகர் மற்றும் ராஜகோபால் நகர் பகுதி மக்கள் இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள மந்தித்தோப்பு கிராமத்திற்கு உட்பட்ட கணேஷ் நகர் மற்றும் ராஜகோபால் நகர் பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றன. அவர்களுக்கு கடந்த 2021ஆம் ஆண்டு குடியிருப்பு ஆக்கிரமிப்புகளை வரைமுறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் 330 நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அவர்களுக்கு கிராம கணக்கில் ஏற்றி அளவீடு செய்து பிரித்து தர கோரியும், மேலும் அப்பகுதியில் குடியிருந்து வரும் 250 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என கோரியும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தாலுகா செயலாளர் மந்தித்தோப்பு பாபு தலைமையில் கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு சுமார் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், ஆண்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பின்னர் தங்களது கோரிக்கை மனுவினை தாலுகா அலுவலகத்தில் வழங்கினர். மனுவினை பெற்றுக்கொண்ட அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பெயரில் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.